இருக்கோம் செண்பகத்தோப்புக்கு. இப்போ நம்ம போகிற வழியில் என்னென்ன நடக்குது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பார்க்கலாமா? வாங்க. நாங்கள் கரெக்டாக சிவகாசிலேருந்து ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம். இப்போ போகிற வழியில் இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மல்லியை தாண்டி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் அங்கே நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், என்னென்ன அட்ராசிட்டிலாம் நடந்துச்சு அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து எங்கே போய்ட்டுருக்கோம்னா செண்பகத்தோப்புக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆனோடனே இப்படி தான் இருக்கும். நம்ம அந்த பாதையில் கரெக்டாக போய்கிட்டு இருக்கோமா என்னென்னு பார்த்துக்கோங்க. போகிற வழியில் போகிற வழியில் ஃபுல்லாக அப்படி தாங்க இருந்துச்சு. நேச்சர் செம்ம செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது நாங்கள் போன இடத்துல யாருமே இல்லையா, அந்த மழை ரெயின் அத்தனைக்கும் வெயில் தான் அடிச்சிச்சு. இருந்தாலும் அவ்வளோ ஜி ஜில்லுன்னு கிளைமேட்டு செம்மையாக நல்லா இருந்துச்சு.
அடுத்து வந்து நம்ம இப்போ செண்பகத்தோப்பு பக்கத்தில் நெருங்கிட்டோம்.
ப்ரோ
இப்போ நம்ம பார்த்தோம்ல கடை, அந்த கடையில் இருந்து நீங்கள் ஏன்னா உள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணணும். அதனால் வெளியே இருக்கும்போதே ஸ்நாக்ஸு த வாட்ரு முக்கியமாக கொண்டு போய்க்கோங்க. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் இருக்கும், கொண்டு போகும்போது சேஃபாக கொண்டு போய்க்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்து அந்த ஃபால்ஸுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு நம்ம இப்போ நடக்க போகிறது தான் ட்ராவலு. அதை இப்போ வர வீடியோவில் நம்ம பார்ப்போம், பாருங்கள்.
நம்ம எங்கே வந்தோன்னே தெரியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
ப்ரோ நடந்து போகிறாருல, அங்கனக்குள்ளே தான் நம்ம பைக்கை நிப்பாட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் இங்கிட்டு நம்ம நிற்கிற இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்க்கலாம் வாங்க. மூர்த்தி நல்லா ஒர்க் அவுட்லாம் போட்டு நல்லா ஜிம் பாடி ஓல நிற்கிறியான். இப்போ வந்து நம்ம நடக்க போகிறோம், நாலு பேரும் சேர்ந்து நடக்க போகிறோம்.
எல்லாரும் போதையால் போதையாயிருப்பாங்க, ஆனால் போதையே இல்லாமல் போதையாக இருக்கிறது
அவங்க பேசுனது எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆரம்பிக்கிறதுக்குள்ளே கல் எடுத்து அடிக்க வரோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
வேணாம், இது தவறான செயல்.
ப்ரோ வந்து நம்ம ப்ரோ வந்துட்டார். இப்போ நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வரும்போதே அவருக்கு ஒரு தடங்கல் தான். இவர் பேர் தான் மாரீஸ்வரன், இவர் பேர் வந்து கார்த்திக். இப்போ நம்ம அடுத்து மூர்த்தியை பார்ப்போம். மூர்த்தி பார்ப்போம். லீவ் இன்னைக்கு லீவு போட்டு வர்றதுக்கு பேர் டூர் இல்லை, வேலை அன்னைக்கு லீவு போட்டு வர்றது தான் டூர். அதை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் இவங்கெல்லாம் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸாக பேசியிருந்தனால நம்மளே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. பார்த்தீங்களா ப்ரோ, பார்த்தீங்களா? எப்போவுமே என்ன சொல்கிறது, அந்த மாதிரி தான் ஜாலியான ஒரு ட்ரிப்பு. இவங்க பேசுனதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் போட முடியாது, ஏன்னா பேசின வார்த்தைகள் எல்லாமே அப்படி இருந்தது. இப்போ நம்ம எங்கே நடந்தோம், போகிற வழியில் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்.
இப்போ கரெக்டாக நம்ம நடந்து வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். இன்னும் ட்ரை இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர்னாலும் இருக்கும் நம்ம நடந்து போகிற பாதை. ஸோ அது நம்ம வேகமாக பார்ப்போம், அது எவ்வளோ தூரம் போயிருக்கோம் வச்சுருக்கோன்னு. இன்னும் போயிட்டே தான் இருப்போம் நம்ம. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அட்டன்சிட்டி வார்த்தைகளை நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். நாங்கள் வாட்டுக்கு பேசிக்கிட்டே தான் போகிறோம், என்ன பேசுனே தெரியல. ஆனால் மூணு பேர் அவ்வளோ நாலு பேர் அவ்வளோ ஜாலியாக பேசிட்டு தான் வந்தோம். இப்போ வந்து நாலு பேர் பேசுனதை நம்ம இப்போ பார்க்கலாம். கரெக்டாக அந்த கேட்டு போட்ட அந்த இது மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம்னு அர்த்தம்.
ஒரு முறை சொல்லுங்க.
கெச்சு போட்டது வேற, நடந்தது வேற.
இப்படி தாங்க ஜாலியாக பேசிட்டு ஒரு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரில. ஆனால் நல்லா ஜாலியாக பேசிட்டு, ஆனால் யாருமே இல்லாத இடத்துல நாங்கள் மட்டும்தாங்க இருந்தோம். அவ்வளோ ஜாலியாக பேசிட்டு போய்கிட்டு இருந்தோம். எங்களோட சத்தம் மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ளேயே கேட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ பெரிய ச அவ்வளோ பெரிய ஜாலியாக போய்கிட்டு இருந்தோம். போயிட்டு அங்கே போயிட்டு இருக்கும்போது தாங்க ஒரு சாக்கா இருந்துச்சு. யானையெல்லாம் நடமாடும் பகுதின்னாங்க. பக்கத்தில் பார்த்தா யானை சாணி இருந்துச்சு. எல்லாத்துக்கும் அள்ளு விட்டுருச்சுங்க. பக்கத்தில் யானை சவுண்டு கேட்டுச்சு. அதுதான் பெரிய ஹைலைட்டு. இந்த யாருமே இல்லாத காட்டாக நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் இருக்கிறோம். ஏதோ பேராண்மை காட்டுக்குள்ளே தவிக்க விட்ட நாலு பெண்கள் இருக்கிற மாதிரி நாங்கள் நாலு ஆண்கள் இருந்தோம்.
பார்க்க போகிறது ஒரு ஃபால்ஸ். ஆனால் அந்த ஃபால்ஸுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறது மிக அடர்ந்தான காட்டுக்குள்ளே ஒரு மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் அந்த மாட்டிக்கிட்டவங்க உயிர் தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் கேள்வி.
பேசுனா இல்ல நைட்டியோட பேசுனாளா இல்ல பிராவோட பேசுனாளா?
இவர் இயற்பியலையே பல எம்எஃப்ஐல விளையாண்ட ஒரு நபர் தான்.
பொய், இது உண்மையான அப்பட்டமான பொய். இவர் பல டைம் வீடியோக்கள் பேசியிருக்காப்ல,
இது பழைய பழைய டைம் வீடியோ கால் பேசியிருக்காரு. பழைய டைம் அவன் அம்மாட்டையும் ஒரு தொடர்பு கொண்டிருக்காரு.
தொடர்பு கொண்டிருக்காரு. அதனால தான் அதனால தான் இவரை வந்து நம்ம கல்பரேட் எங்கிற முடியும்.
பொய் பொய் பொய், இவங்க சொல்லுவதெல்லாம் பொய்.
பாருங்க என்னென்னலாம் சொல்லிட்டு வராங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணால் அவ்வளோதாங்க, அந்த மாதிரி இருக்குது. இவங்களை கூட்டு போனதுக்கு எப்பா வாயிலேருந்து வர்றது பூராமே செந்தமிழ் வார்த்தைகள் தாங்க. நாங்களும் மேலே ஏறுற ஏறம் பாதை போயிட்டே இருக்கு. ஒருத்தனால நடக்கவே முடியல. நான் உட்கார போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டான். நீங்கள் வேணால் மேலே நடங்க, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூ நம்ம மூர்த்தி என்பவர் உட்காந்துட்டாரு. அப்படி சொன்னோன்னே வேற வந்துருச்சு. நானும் மேலே வருவேன். மேலே வந்து இன்னைக்கு அந்த ஆறு மட்டும் இல்லை, அருவி மட்டும் இல்லைன்னா நீங்கள் செத்தீங்க அப்படின்ற மாதிரிக்கு ஒரு வீரத்தோட வந்தாங்க மூர்த்தி.
முடியல. ப்ரோ லைட்டா ரெண்டு
அவ்வளோ போ மூர்த்தி வா, ஆளுங்க சரி சரியா வரும்.
ஏய் போடுறா.
ஆ சமைச்ச அவ்வளோ அது நல்லா இருக்கும். மூர்த்தி இங்கே பாரு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள பாதையே தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறோம்.
கண்டி விஷயத்துக்காக சுமார்.
சுகுமாரன் என்பதை விட இப்போ மாரீஸ்வரன் என்பதுதான்.
இவர் ஒரு அதிசய மனிதன் என்பதை குடிகார மனிதர்.
ஏய் இந்தா ஏய்.
நம்ம அடுத்த பாதையை நோக்கி ஒரு பயணம் செய்யணும்.
திரும்பி நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஒரு ஐநூறு மீட்ரு இருக்கும் ஃபால்ஸுக்கு. நம்ம போய் ஃபால்ஸுக்கு போயிடலாம். இப்போ அங்கே போய் நம்ம ஃபால்ஸில் நம்ம எப்படி என்ஜாய் பண்ணோம் அதை பார்ப்போம்.
இல்லாத இடம் இப்போ ஆடுறது மேட்ரு இல்லை, இவங்கெல்லாம் இப்போ ஓடுறது தான் மேட்ரு. பார்த்தீங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. இப்போ நாமளும் என்ஜாய் பண்ண போகிறோம். அந்த ஒரு அற்புதம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்கன்னு. நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாலே ஜாலி தாங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸில் இப்போ ஒருத்தர் ஓடுறாரு பார்த்தீங்களா, அதுதான் இப்போ நம்ம வேலையாக இருக்கும். இங்கே ஜாலியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா? ஓகே ஓகே ஓகே. சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட மட்டும்தான். பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, உங்களை காமிக்கிறேன் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. போய் குளிக்கிறது மேட்ரு இல்லை, ஆனால் அங்கே போய் பிடிச்சி குளிக்கிறது தான் மேட்ரு. இப்போ பாருங்க, குளிப்பாரு. யாருமே இல்லாத இடத்துல நாம மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிறப்ப அது சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷங்க. பார்த்தீங்களா, நீச்சல் அடிச்சு போறாரு. இப்போ நாமும் அந்த இடத்துல போய் நீச்சல் அடிக்க போறோம். பார்க்கலாமா? என்ஜாய் பண்றீங்களா? என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, பார்த்தீங்களா, குற்றால அருவியோட நம்ம செண்பகத்தோப்பு அருவி தான் இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது. அதுவும் யாருமே இல்லாத இடத்துல நாம மட்டும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கிறது மேட்ரு இல்ல, இப்படி ஜாலியா இருக்கிறது தான் மேட்ரு.